Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பக்கோடா. நீங்கள் வீட்டில் சிக்கன் அடுத்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Non veg சமையல் வந்து சிக்கன் பக்கோடா, சிக்கனு சூப்பராக ஒரு சிக்கன் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம சிக்கன் அரை கிலோ எடுத்துக்கோம். அரை கிலோ சிக்கன் வந்து போன்லெஸ், போன்லெஸ்னால் எலும்பில்லாத சிக்கனு. அந்த எலும்பில்லாத சிக்கனை எடுத்துட்டு நல்லா நான் ரெண்டு தடவை அலசி புழிஞ்சு தான் அதில் தனியாக வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இப்போ மறுபடியும் புழிஞ்சு வச்சதுலேயும் தண்ணி இல்லாத அளவுக்கு மறுபடியும் லைட்டாக நம்ம சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம சிக்கன் எடுக்கும்போது தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். அந்த துண்டு ஒன்று ஒன்று இந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோதான் இருக்கணும் பீஸ். நம்ம சிக்கன் பக்கோடாவுக்கு ஒவ்வொரு பீஸும் இவ்வளோதான் இருக்கணும். நம்ம கடையில் சொல்லியே போன்லெஸ் பண்ணி சிக்கன் பக்கோடாவுக்குன்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம சொல்லி அந்த சொன்ன அளவில் வெட்டி தந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதை அந்த மாதிரி பவுலில் போட்டு மிக்சிங் பவுலில் போட்டுருவோம். இப்போ மிக்சிங் பவுலில் சிக்கனை சேர்த்தாச்சு. அடுத்து வந்து ஒரு கால் கப்பு கடலை மாவு நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு, அது ஒரு கால் கப்பு, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த கறிக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு சோம்பு பொடி, பெருஞ்சீரகத்தோட தூள். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் அதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ பாக்கெட்டாகவே விற்கிது. அதுவும் மசாலாவோடு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ நம்ம வந்து காஷ்மீர் சில்லி தான் போடுறோம். காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு டீஸ்பூனு, நிறையா. ஆமாம், ஏன்னா அந்த நிறையா போட்டால் அந்த காரத்தை ஈக்குவல் பண்ணிக்கிடும். நீங்கள் ஒரு வேளை வீட்டில் சாதாரண பொடி இருந்துச்சுன்னா அது ஒரு ஒன்று இல்லைன்னா ஒன்றரை வரைக்கும் போடுங்க, சரியாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூனு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு டீஸ்பூன் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதாவது ரொம்ப நைஸாக இருக்கணும், ரொம்ப கொத்து கொத்தாக இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஒரு சின்ன பழத்தில் ஒரு பாதி பழம், அதில் ஒரு பத்து இருபது சொட்டு மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ரொம்ப வேண்டாம், பத்து இருபது சொட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அப்படியே நம்ம கலந்து விட போகிறோம். தற்சமயம் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி எதுவும் சேர்க்காம எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நமக்கு பகோடா தான் போட போகிறோம். பகோடா போடும்போது நமக்கு அது ட்ரையாக இருக்கும். ஏன்னா இந்த சிக்கனில் வந்து நம்ம சுத்தமாக தண்ணி எடுத்துட்டோம். இருந்தாலும் அதில் கொஞ்சம் லேசாக தண்ணி சத்து இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் முதல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம போட்டிருக்க அந்த மாவுலேயே மசாலாவையும் நல்லா கொஞ்சம் பிரட்டியாச்சு. பிரட்டினது பிறகு இப்போ கொஞ்சமாக தண்ணி தண்ணி கொஞ்சமாக அப்படின்னா ஒரே ஒரு அவ்வளோதான், ஒரு இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும். அது அப்படி லேசாக மேலே பரவலாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க.
இந்த ஏற்கனவே பீஸ் வந்து நம்ம சின்ன சின்னதாக போட்டிருக்கோம், அதனால் மசாலா நல்லா ஒட்டிரும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா அந்த மசாலாவை நல்லா கலந்தாச்சு. இப்படி இருக்கணும், ரொம்பையும் சொத சொதன்னு இருக்கக்கூடாது. சொத சொதன்னு இல்லாமல் இப்படி ட்ரை மசாலாவாக இருக்கணும். ட்ரை மசாலாவும் நல்லா அந்த சிக்கன் அந்த கறியோடு சேர்த்து நல்லா ஒட்டி ஊறணும். ஊறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாச்சுல நம்ம அதை ஊற வைக்கணும். அதனால் நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு அமுக்கு அமுக்கி விட்ருங்க. அமுக்கிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம மசாலாலாம் தடவி வச்சு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா சிக்கன் ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஊறினதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா அதை உழைச்சி விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம நல்லா உழைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் பக்கோடா பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இரும்பு கடாயி, இரும்பு கடாயில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல். ஏன்னா நம்ம வந்து சிக்கன் பொரிக்கும் போது திருப்பி எண்ணெயை வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் எண்ணெயை வந்து குறைஞ்ச அளவே ஊற்றிக்கோங்க. இப்போ இரநூறு எம்எல் தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிரணும். அதாவது ரொம்பன்னா ரொம்ப முருகலாக சூடாயிடக்கூடாது, நல்லா சூடாயிரணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. சூடான பிறகு இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை எடுத்து உள்ளே போட போகிறோம். தான் ஒரு இஞ்சி தான் கட்டு, சின்ன சின்னதாகவும் இந்த மாதிரி பீஸுகளை எடுத்து மெதுவாக போடுங்க. உதிரி உதிரியாகவே போடுங்க. ஏன்னா பீஸ் பூரா சின்ன சின்ன பீஸு தான், உதிரி உதிரியாகவே எடுத்து போடுங்க. அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ நம்ம போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆச்சுன்னா நம்ம அப்படியே கலந்து விட்டுடலாம். அப்படி உதிரி உதிரியாகவும். இப்போ நமக்கு அந்த எண்ணெயில் போட்ட உடனே அந்த எண்ணெயில் மசால் கிசால் எதுவும் இறங்கலை, மசாலும் பிரியலை, நல்லா அருமையாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு மீடியமான ஹீட்லேயே பொறுமையாக அந்த எண்ணெய் சூட்டுக்கு தக்கன நம்ம வந்து அந்த சிக்கன் பீஸுகளை போடணும். ரொம்ப சூடாக இருந்தால் கூட நாலு பீஸ் போட்டுடணும். சூடு கம்மியாக இருந்தால் நாலு பீஸ் குறைச்சி போடணும். அப்போ தான் ஈக்குவலாக ஒன்று போல் வெந்து வரும். நல்லா மொழு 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 மொழுன்னு எண்ணெயிலே வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பக்கோடா அப்படிங்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். சாப்பிடும்போது கடைசி வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கணும். ரெடி ஆகிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் நமக்கு சூப்பராக இருக்கும் பக்கோடா. நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு நல்லா இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸு குறைஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு லைட்டாக குறைஞ்சி வந்தால் போகிறோம், அந்த சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சி வந்துடும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே நம்ம எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். அவ்வளோதான். எடுத்துட்டோம்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ள வரைக்கும் வந்துடும். இதுலேருந்து எடுத்துட்டு இந்த பக்கம் சேர்த்துடலாம். இதே போல் இருக்கிறத எல்லாத்தையுமே நல்லா கிறிஸ்பியாக எண்ணெயில் வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா ஒன்று போல் கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துருங்க. சிக்கன் பக்கோடா, சிக்கனு சிக்கன் பக்கோடா சூப்பராக தயாராகிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் இது ஒரு ஸ்டைலாக இருக்குது அந்த சிக்கன் பக்கோடா. ஸ்டைலாக எப்படின்னா சுள்ளுன்னு சுருக்குன்னு நச்சுன்னு அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு சிக்கன் பக்கோடா சாப்பிட்ணுன்னா நம்ம சொன்ன மெத்தடில் அருமையாக ஈஸியாக போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.